கோவிலுக்கு செல்லும் வழியில் வெற்றி அவளை கண்ணாடி வழியாக பார்த்தான். மலர் தீவிர யோசனையில் வந்து கொண்டிருந்தாள். வெற்றியிடம் எதுவும் பேசவில்லை. அது நம்ம நாயகனுக்கு மிகவும் குறையாக இருந்தது. என தொண்டையை கனைத்தான் வெற்றி. மலர் மலரவும் இல்லை, திரும்பவும் இல்லை. மலரே, உம் இன்னைக்கு நீ ரொம்ப அழகா இருக்க, thanks. அவ்வளவுதானா என்பதை போல இருந்தது வெற்றிக்கு. எதுக்கு இப்படி முகத்தை வச்சிருக்கா என வெற்றிக்கு சஞ்சலமாகவே இருந்தது. அவள் குரலில் உணர்வுகள் மிஸ்ஸிங், அதன் கூடவே மாமா மிஸ்ஸிங். மலர் நன்றாக இருந்தால்தானே மாறன் இயல்பாக இருக்க முடியும். இப்பொழுது அவள் முகம் தூக்கி இருப்பது உள்ளுக்குள் ஏதோ பிசைவது போல இருக்க உடனே யோசிக்க ஆரம்பித்தான். ஒருவேளை அம்மா கிட்ட காலையில சொன்ன விஷயத்துக்கு என் மேல கோச்சிட்டு இருக்காளா, என்ன ஏதுன்னு கிளியர் பண்ணிடணும் என நினைத்தவன், மலர் சொல்லுங்க, ஏன் ஒரு மாதிரி இருக்க? ஒன்னும் இல்ல. என்னன்னு சொல்லுடி, உன்னோட கை எங்க, என்ன புடிச்சுக்கோ என வெற்றி அவளிடம் பேச முயற்சி செய்தான். இல்ல, எனக்கு இதுவே கம்ஃபர்டபுளா தான் இருக்கு என சொல்லிவிட்டு திரும்பிக் கொண்டாள் மலர்விழி. வெற்றி அதற்கு மேல் பேசவில்லை. கோவில் வந்து சேர்ந்தார்கள். வெற்றி சரவணனுக்கு போனில் அழைத்து இரண்டு நாட்கள் பத்திர ஆபீஸையும் செக்யூரிட்டி ஆபீஸையும் பார்த்து கொள்ளும்படி பொறுப்புகளை ஒப்படைத்தான். ஒரு வழியாக கோவில் வந்ததும் பல்லவி சொன்னதைப் போல மாலையை கோவில் கிணற்றில் சாமியை வேண்டிக் கொண்டு போட்டார்கள். முதலில் பிரகாரத்தில் இருக்கும் கடவுள் விக்கிரகங்களை மலர்விழி வழிபட்டு கொண்டே வந்தாள். வெற்றிக்கு பெரிதாக கடவுள் நம்பிக்கை இல்லை. இது அனைத்தும் பல்லவிக்காக மட்டுமே. இதற்கு மேல் பொறுமை இழந்தவன் இப்பொழுதே பேசிவிட வேண்டும் என முடிவெடுத்து அவளை அழைத்தான். மலர், உன்கிட்ட முக்கியமா பேசணும், வா. சாமி கும்பிட்டு விட்டு பேசலாமே. மனசுல சஞ்சலத்தோட சாமி கும்பிடக்கூடாது. நான் சொல்றது கேளு. பேசி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சேர்ந்து கும்பிடலாம் என அவளின் கைகளை பிடித்து ஒரு பக்கம் கூட்டிச் சென்றான். கையை விடுங்க, நானே வரேன் என்றாள் மலர்விழி. இல்ல, விடமாட்டேன், இனி எப்பவும் என்றவன் அவளின் முகத்தை பார்த்து, இப்போ உனக்கு என்னாச்சு, எதுக்கு இப்படி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டு இருக்க? இல்லையே, நான் எப்பவும் போலத்தான் இருக்கேன் என மலர்விழி சொல்ல, பொய் சொல்லாதடி, எனக்கு தெரியும், ஏதோ இருக்கு, என்னன்னு சொல்லு. ஒன்னும் இல்ல என மலர்விழி மகத்தை முகத்தை வேறு பக்கம் திருப்பிக் கொண்டாள். It's okay, நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன? வெற்றி அவளின் முகத்தை பார்த்தவன், நான் அம்மா சொன்ன பேர்ல தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன், அதான் தெரியுமே, நீயும் அதே போல தானே, வேற வழியே இல்லாம தானே என்ன கல்யாணம் பண்ண ஆமா என்றாள் மலர்விழி. என்னால அதை ஏத்துக்க முடியுது, அதான் உண்மையும் கூட. ஆனா காலையில அம்மாட்ட நான் இந்த விஷயத்த திரும்ப சொன்னதுல இருந்து உன்னோட முகமே சரியில்லை என வெற்றி அவளின் முகத்தை பார்த்தான். கட்டாயத்துக்காக கல்யாணம் பண்ண விஷயத்த கேட்கும் போது அப்போதான் கொஞ்சம் மனசுக்கு ஒரு மாதிரி இருக்கு. நான் சீக்கிரம் சரியாயிடுவேன், வாங்க போலாம் என முன்னால் நடந்தாள். நான் இன்னும் பேசி முடிக்கல என்றவன் அவளின் முன்னால் போய் நின்றான். என்ன விஷயம் என மலர்விழி வெற்று பார்வையுடன் கேட்டாள். இங்க பார் மலர், நீ அஞ்சு மாசத்துக்கு முன்னாடி என்னோட தம்பிக்கு நிச்சயம் பண்ண பொண்ணு. இத நான் வேணும்னு சொல்லல, ஜஸ்ட் கிளாரிபிகேஷன் தான். அவனுக்கு மனைவியா வரப்போற உன்ன நான் சந்தர்ப்ப சூழ்நிலையிலால கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அப்படி இருக்கும்போது என்னோட அம்மா என்கிட்ட உன்னை பத்தி சொன்னதும் நான் அவங்க விருப்பத்துக்கு தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டதா சொன்னேன். அதான் சரியும் கூட. இப்ப என்ன சொல்ல வரீங்க என அவளின் கண்களில் நீர் கோர்த்து கொண்டது. நான் உன்னை பிடிச்சு கல்யாணம் பண்ணதா சொன்னா அது எப்படி இருக்கும் தெரியுமாடி? தம்பி கட்டிக்க போற பொண்ணு மேல ஆசைப்பட்டதா தோணும். இப்ப புரியுதா? மலர்விழி அழ ஆரம்பித்தாள். ஏ மலர், உனக்கு நான் எப்படி புரிய வைக்கிறது? பிளீஸ் டி, என்ன குற்ற உணர்வுல நிக்க வைக்காத. புரியுது, இனி எதுவும் நினைச்சுக்க மாட்டேன். நீங்க சொல்றது சரிதான். ஒருவேளை இளமாறன் வந்திருந்தா எனக்கும் அவருக்கும் என மலர்விழி சொல்லி முடிக்கவில்லை. அந்த இடத்தை விட்டு முன்னால் நடந்தான். மலர்விழி அவனது பின்னால் ஓடினாள். நில்லுங்க என அவனை பிடிக்க முயன்றாள். எதுவும் பேசாமல் கற்பகிரகத்தின் பக்கம் சென்றார்கள். குருக்களிடம் வெற்றி எதையோ கூறினான். உடனே பண்ணிடலாம், அர்ச்சனை சீட்டு வாங்கிட்டு வாங்கோ என அவர் கூற இன்னொரு பக்கம் சென்று பூஜைக்கு தேவையான அனைத்தையும் வாங்கி வந்தான். மலர்விழி எதுவும் பேசாமல் அவன் பின்னால் சென்றாள். ரெடியா தம்பி என குருக்கள் கேட்க, தயாருங்க என்றான் வெற்றி. இப்படி வந்து ரெண்டு பேரும் நில்லுங்க என குருக்கள் இருவரையும் அழைக்க மலர் வெற்றியை புரியாமல் பார்த்து கொண்டே சென்றாள். குருக்கள் உள்ளே சென்று இரண்டு மாலையை எடுத்து ஆளுக்கு ஒன்றை கொடுத்தார். வெற்றி அதை வாங்கி கொண்டு மலரை பார்க்க அவளும் திரு திருவென முழித்து கொண்டு வாங்கி கொண்டாள் மாலையை. இரண்டு பேரும் மாலையை மாத்திக்கங்க என குருக்கள் மந்திரங்களை சொல்லிக் கொண்டே கூறினார். வெற்றி மலரின் கழுத்தில் மாலையை போட மலர் அவன் கழுத்தில் எக்கி மாலையை போட்டு விட்டாள். அவளின் தட்டில் பல்லவி கொடுத்த மாங்கல்யம் மின்னிக் கொண்டிருந்தது. அதை உள்ளே எடுத்து சாமியிடம் காட்டினார். அதற்குள் வெற்றி மலரின் கையை பிடித்து, இந்த நாள் தான் இனி நம்ம எல்லா வருஷமும் கல்யாண நாளா கொண்டாட போறோம். உன்னை நான் இஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணிக்க போறேன். உனக்கு எப்படி என்னை கட்டிக்க இஷ்டமா என கேட்டான். அவள் தன்னிச்சையாக தலையாட்டினாள். உள்ளுக்குள் சொல்ல முடியாத சந்தோஷம். அதற்குள் குருக்கள் தங்க கொடி தாலியுடன் மந்திரங்களை ஓதினார்.
அன்று முதல் முறை உன்னோட கழுத்துல விருப்பம் இல்லாம தாலி கட்டியிருக்கலாம். ஆனா இந்த முறை என்னோட விருப்பத்தோட என்னோட மலருக்கு இந்த தாலியை போட்டு விடுறேன் என வெற்றிமாறன் மலரின் கழுத்தில் கொடியை போட்டு விட்டான். கோவில் மணி டும் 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 வாசிக்க மலர்விழி வெற்றிமாறனை கண்களில் நீருடன் நெஞ்சு கூடு ஏறி இறங்க எல்லையில்லாத மகிழ்ச்சியுடன் பார்த்தாள். குங்குமம் வச்சுடுங்கோ என குருக்கள் ஆரத்தி தட்டினை நீட்ட அதை வலது கை விரலில் எடுத்தவன் அவளின் திருமாங்கல்யத்திலும் அவளின் நெற்றி வகுட்டிலும் வைத்து விட்டு கொண்டே, இனி உன்னோட வாழ்க்கையில மாறன் அப்படின்னா நான் மட்டும்தான் ஞாபகத்துக்கு வரணும், நான் மட்டும்தான் என அழுத்தி கூறியவன் இனி நீ மலர்விழி வெற்றிமாறன் என முடித்தான். சரிங்க மாமா என்றாள் மலர்விழி ஆசை பொங்க. போலாமா என புருவத்தை தூக்கினான். உம் என்றாள். அதுக்கு முன்னாடி போய் சட்டப்படி இந்த கோவில் ஆபீஸ்ல பதிவு பண்ணிட்டு வந்துடலாம் நம்ம கல்யாணத்தை என சொல்லிக்கொண்டே சென்றவன் மலர்விழியின் ஆதார் கார்டு, வெற்றிமாறனின் Aadhaar card, passport size photo என அனைத்தையும் கையுடன் கொண்டு வந்திருந்தான். எப்படி இதெல்லாம் என மலர்விழி கண்கள் விரிய கேட்க, நான் அம்மா சொன்னதும் பிளான் பண்ணிட்டேன் என அழகாக கண்களை சிமிட்டியது அந்த கிரேக்க சிற்பம். இங்கே பொற்கொடியின் வீட்டில் இருந்து இளமாறன் கிளம்பும் போது ஜெகபதி பாபு அழைத்தார். சொல்லுங்க கர்னல். மாறன், நாங்க ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட் ரீச்டு. உங்க அம்மா கிட்ட அந்த சந்தோஷமான விஷயத்த சொன்னீங்களா? நீங்க எங்க இருக்கீங்க? கொஞ்சம் அட்ரஸ் சொல்லுங்க என கேட்டார். அது வந்து கர்னல், இப்போதைக்கு வேணாம், நம்ம கிளம்பலாம், அம்மா இங்க இல்ல என்றான் இளமாறன் தயங்கி கொண்டே. என்ன மாறன் பேசிட்டு இருக்கீங்க? ஸ்ருதி இப்போ கன்சீவ் தெரியும் தானே? அதனாலதான் நான் ப்ராப்பரா உங்க கல்யாணத்தை சட்டப்பூர்வமா அனௌன்ஸ் பண்ண நினைக்கிறேன். அது மட்டுமா, உங்களுக்கு ஒன் மந்த் லீவ். முக்கிய வேலையா நானும் ஆண்டியும் டெல்லி போகணும். நீங்க உங்க அம்மா வீட்டுல இருந்து ஸ்ருதியை பாத்துக்கிட்டா நல்லா இருக்கும். உங்க அம்மா எங்க இருக்காங்க சொல்லுங்க, நான் வந்து பேசுறேன் என கேட்டார் பாபு. நானே பேசிட்டு இப்போ கால் பண்றேன் கர்னல் என சொல்லிவிட்டு போனை வைத்தவன், அம்மா ஒரு முக்கியமான விஷயம், நீங்க பாட்டியாக போறீங்க. இதை சொல்லி ஸ்ருதிய கூட்டு வரலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்குள்ள நீங்க என்ன போ சொல்லிட்டீங்க. இப்போ என்னோட மாமனார் என்னோட மனைவி ரெண்டு பேரும் இங்க வந்துட்டாங்க. நான் இப்ப என்ன பண்றது சொல்லுங்க என இளமாறன் கூறி முடித்தான். வெற்றி மற்றும் மலர்விழி இருவரும் சந்தோஷமாக வீட்டை நோக்கினார்கள். உதட்ட சுளிச்சுக்கிட்டு வரியாடி, இன்னைக்கு வா, ஏன் உன்னோட உதடே இருக்காது என இங்கிருந்தே ஆரம்பித்து விட்டான். மேடம் வரும்போது வண்டியோட நுனியில உட்கார்ந்துட்டு வந்தீங்க, இப்ப என்னாச்சு என சைட் கண்ணாடியின் வழியாக மலரின் முகத்தை பார்த்தான் வெற்றி. இன்னைக்குதான் எனக்கு கல்யாணம் ஆச்சு, அதுக்கு என வெற்றி சிரித்து கொண்டே பார்த்தான்.
புதுசா கல்யாணம் ஆனவங்க அவங்க புருஷனை விட்டு பிரியவே மாட்டாங்களாம். அப்படியே பச போல ஒட்டிக்க தோணுமா. நான் கூட பொய்ன்னு தான் நினைச்சேன், ஆனா இப்போ பச மாதிரி ஒட்டிக்க தோணுது புருஷன் கூட என மலரின் கைகள் வெற்றியின் இடையை வளைத்து பிடித்திருந்தது. ஓ அப்படியா, சரி சரி என ஓட்டுவதில் கவனம் செலுத்தினான் வெற்றி. அப்போ பொண்ணுக்கு மட்டும்தான் ஒட்டிக்க தோணுது போலயே, மாப்பிள்ளைக்கு அப்படி ஒரு எண்ணம் இல்லைன்னு நினைக்கிறேன் என மலர் அவளது கையை எடுக்க வர, என்ன பண்றது, புது பொண்டாட்டி பக்கத்துல போறதுக்கு ராத்திரி வரைக்கும் காத்திருக்கணுமே, அப்புறம் விடுங்கன்னு சொன்னா கூட விடியற வரைக்கும் விடமாட்டேன் என்றான் அவளின் மென் கைகளில் அழுத்தம் கொடுத்து. மலரின் முகத்தில் வெட்கம் தாண்டவமாடியது. உனக்கு பசிக்குதா என வெற்றி கேட்க, இல்ல அத்தை நமக்காக வீட்டுல காத்துட்டு இருப்பாங்க, நம்ம சீக்கிரமா வீட்டுக்கு போவோங்க என கூறினாள். அம்மா வீட்டு சாவிய வெளி பாத்ரூம் பக்கம் வச்சுட்டு போயிடுவாங்க, இன்னைக்கு வீட்டுக்கு வரமாட்டாங்கடி. ஏன், எங்க போவாங்க? டெய்லியும் பொற்கொடி அக்கா வீட்டுல தங்குனா அவங்க மாமியார் எதுவும் சொல்ல மாட்டாங்களா என மலர் விலவி வினவினாள். பிரகாஷ் என்னோட சொந்த தாய் மாமா பையன் என்றான் வெற்றி. ஓ அப்படியா, அதான் அவர் அத்தை கிட்ட பையன் மாதிரி ரொம்ப உரிமையா நடந்துக்கிறாரு என்றாள் மலர். சரி வா ரெஸ்டாரண்ட் போலாம் என அவளை ஒரு ஃபைவ் ஸ்டார் சைவ ஹோட்டலுக்கு அழைத்து சென்றான். அந்த இடம் மிகவும் கிளாசியாக இருந்தது. அந்த ஆம்பியன்ஸை கண்கள் விரிய பார்த்தவள், உங்களுக்கு தான் ஹோட்டல்ல சாப்பிட்றதெல்லாம் பிடிக்காதே, எப்படி இன்னைக்கு கூட்டு வரீங்க? இது ரிட்டையர்ட் ஆர்மி ஆபீசர் ஹோட்டல், எனக்கு அவர் ரொம்ப பழக்கம், வான்னு அடிக்கடி கூப்பிடுவாரு, அப்பா கூட ஒர்க் பண்ணவர், அதான் இன்னைக்கு டைம் கிடைச்சது வந்தேன் என்றான் வெற்றி. மிஸ்டர் வெற்றிமாறன், சாதாரண ஆள்னு தப்பு கணக்கு போட்டேன், கமிஷனர்ல இருந்து ரெஸ்டாரண்ட் வரைக்கும் எல்லா இடத்துலயும் பவர் தான் என தன் கணவனை மலைத்து பார்த்தாள் மலர்விழி. மீல்ஸ் ரெண்டு ஆர்டர் செய்தான் வெற்றி. மலருக்கு பிடித்த சில ஸ்டார்டர் உணவுகளை ஆர்டர் செய்து வாங்கி கொடுத்தான். மலர் சந்தோஷமாக சாப்பிட்டாள். அவள் வாழ்நாளில் முதல் முறையாக ரெஸ்டாரண்ட் வந்து சாப்பிடுகிறாள். ஹாஸ்டல் விட்டால் வீடு, அதுவும் கொஞ்ச நாளில் இல்லாமல் போக ஹாஸ்டல், படிப்பு, இப்பொழுது வேலை என வட்டமடித்துக் கொண்டிருந்த அவளின் வாழ்க்கையில் புயலாக வந்தான் வெற்றிமாறன். அவளை பூ போல பார்த்துக் கொள்கிறான். உணவு முடித்து பில் கொடுக்கும் நேரம் ஹோட்டல் முதலாளி நேராக வெற்றியின் அருகில் வந்து கட்டி கொண்டார். அவனை பார்த்து, my boy எப்படி இருக்க, நீங்களே சொல்லுங்க என அவரின் தோளை இடித்தான் வெற்றி. உம் பரவாயில்லையே, வாயை திறந்து பேச கத்துக்கிட்ட. இது உன்னோட மனைவியா என மலரை பார்த்து கேட்டார் ரிட்டையர்ட் கர்னல் வில்சன். வணக்கம் சார் என மலர்விழி கூற வில்சன் வெற்றியின் காதை பிடித்து திருகி, ஏண்டா கல்யாணத்துக்கு கூப்பிடல என முறைத்தார் அந்த மீசைக்காரர்.
இன்னைக்குதான் கல்யாணம், அதான் எங்க கல்யாண சாப்பாடு உங்க ஹோட்டல்ல என புருவத்தை தூக்கினான் வெற்றி. ஃப்ராடு என சொல்லியபடி பொதுவான விஷயத்தை பேசிவிட்டு, மலர்விழி ஒரு நாள் கண்டிப்பா வீட்டுக்கு வரணும் என வில்சன் அழைக்க, கண்டிப்பா வரோம் சார் என்றாள் அவளும். அவன்தான் என்ன அப்படி கூப்பிடுறான், நீ எனக்கு பொண்ணு மாதிரிமா என்றார் வில்சன். சரிங்கப்பா, கண்டிப்பா வரோம் என இருவரும் விடை பெற்றார்கள். பில் என வெற்றி கேட்க, சுட்டு பொசுக்கிடுவேன் ராஸ்கல் என வில்சன் மீசையை நீவி விட்டபடி மிரட்ட, அங்கிருந்து வெளியே வந்தவன் வண்டியில் அமர்ந்ததும், சாரி கர்னல் பே பண்ணிட்டேன் என மலர் சீக்கிரம் உட்காரு என அவர் வருவதற்குள் ஓடிவிட்டான் வெற்றி. வில்சன் அவனை முறைத்து கொண்டே, ராஸ்கல் கையில மாட்டுடா என கத்தினார். அவன் மறைந்ததும் சிரிப்புதான் வந்தது. நல்லா இருக்கணும் ஜீசஸ் என வேண்டிக் கொண்டு உள்ளே சென்றார். வீட்டுக்கு போலாமா என மலர்விழி சொல்ல, அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இடத்துக்கு போகணும் என நேராக அவர்கள் போட்டோ ஸ்டூடியோ சென்றார்கள். விதவிதமான போஸ்களில் நிறைய போட்டோ. மலர்விழி வெற்றியை பிரமிப்புடன் பார்த்தாள். இந்த மனுஷனை எவ விட்டு ஓடுனா? ம், அவ நல்லா இருக்கணும், அவளாலதான் என்னோட மாமா எனக்கு கிடைச்சிருக்காரு என அவன் மேல் நேசம் இன்னும் அதிகமானது. ஆறு போட்டோ பிரேம் வீட்டுக்கே பண்ணி டெலிவரி செய்ய சொல்லிவிட்டான். இப்போ வீட்டுக்கு தானே, அப்படியும் வச்சுக்கலாம் என வெற்றி கூற, எங்க வேணாலும் கூட்டு போங்க, உங்க கூட வர நான் ரெடி என மலர்விழி அவன் மேல் சாய்ந்து கொண்டாள். அடுத்து அவர்கள் நேராக சென்றது ஆதரவற்ற முதியோர் இல்லம். இரவு உணவை ஏற்பாடு செய்திருந்தான். அனைவரிடமும் பேசி வாழ்த்துக்களை பெற்றுவிட்டு மலர்விழி அவனுடன் சந்தோஷமாக வந்தவள் இன்று மிகவும் சந்தோஷமாக இருந்தாள். வீடு நோக்கி பயணம் ஆரம்பித்தது. சரியாக அவர்கள் வீட்டை அடையும் நேரம், மாமா என அவனை நெருங்கி அழைத்தாள் மலர். சொல்லுடி, வீட்டுக்கு போய் சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனா இதுக்கு மேல என்னால காத்திருக்க முடியாதுன்னு தோணுது. I love you மாமா, இங்க இதயத்துல இருந்து I love you so much Vetrimaaran என்றவள் அத்தோடு நில்லாமல் அவனது பின் கழுத்தில் முத்தமிட்டாள். மலரே, மாமா பிளீஸ் இப்போ எதுவும் சொல்லாதீங்க, வீட்டுக்கு போயிட்டு நைட்டு பாத்துக்கலாம், என்ன பார்க்காதீங்க, வெக்கமா இருக்கு என்றாள் மலர்விழி. முடியலடி, நீ சாப்பிடுற வரைக்கும் கூட காத்திருக்க மாட்டேன், எனக்கு சாப்பாடே வேணாம், மாமா மட்டும் போதும், ஓகேவா மாமா என மலர் கூற, அப்போ உன்னையே சாப்பிட போறேன் என வெற்றி வண்டியை நிறுத்திவிட்டு இறங்க மலர்விழிக்கு சிந்து அழைத்தாள். அட அக்கா கூப்பிடுது, கோயில் எடுத்த போட்டோ எல்லாம் ஷேர் பண்ண என ஆசையுடன் சொல்லிக்கொண்டே அட்டென்ட் செய்தாள் மலர்விழி. சொல்லுக்கா. வாழ்த்துக்கள் மலர், ரொம்ப சந்தோஷமா இருக்குடி என சிந்து உற்சாகத்துடன் கூற, நானும் தான்க்கா எதிர்பார்க்கவே இல்லை என சொல்லியபடி வெற்றியின் பின்னால் சென்றாள் மலர்விழி. வெற்றி என பல்லவி அழைக்க, அண்ணா என இளமாறன் குரல் கேட்டது.
அக்கா, நான் அப்புறம் கூப்பிடுறேன் என போனை வைத்தவள் திரும்பி பார்க்க பல்லவி மற்றும் பொற்கொடி இருவரும் பதட்டத்துடன் நின்று கொண்டிருக்க பிரகாஷ் ஒற்றை இருக்கை சோஃபாவில் அமர்ந்திருந்தான். அவனுக்கு எதிரில் புதியவர்கள் இருவர். வெற்றியை பார்த்ததும் இளமாறன் எழுந்து நின்றான். மாறா, இது உங்க அண்ணன் வெற்றிமாறன், I'm correct என ஜெகபதி பாபு புன்னகையுடன் கூற ஸ்ருதி தனக்கு எதிரில் நின்று கொண்டிருக்கும் வெற்றியையும் மலரையும் பார்த்தாள். அண்ணா என இளமாறன் தவிப்புடன் அருகில் நெருங்கினான். வெற்றி என பல்லவி உருக்கமாக அழைத்தாள். தனது அன்னையை பார்த்தான் புரியாமல். மலர்விழியின் அருகில் பொற்கொடி வந்து அவளை அழைத்து கொண்டு உள்ளே சென்று விட்டாள். இளமாறன் வெற்றியின் அறைக்குள் செல்லும் மலர்விழியை ஒரு பார்வை பார்த்தான். ஏற்கனவே தெரியும் தான் வராத காரணத்தால் வெற்றி மலரை திருமணம் செய்து கொண்டான் என்று. வெற்றி, இப்படி வந்து உட்காரு என உடல் நடுக்கத்துடன் அழைத்து அமர வைத்தாள் பல்லவி. வெற்றி என்ன செய்வானோ என்ற பயம்தான். இளமாறனை அடித்து விட்டால் என்ன செய்வது என உள்ளுக்குள் ஓடிக்கொண்டிருந்தது. சிவந்த கண்களுடன் தன் அன்னையை பார்த்தான் வெற்றி. ஓகே மிஸ்டர் வெற்றி, உங்களுக்காக தான் உங்க அம்மா அண்ட் தம்பி நாங்க எல்லாருமே வெயிட் பண்ண வேண்டியதா போச்சு என குத்தி காட்டும் தொனியில் பேசினார் பாபு. எனக்காக நீங்க எதுக்கு வெயிட் பண்ணணும் என மிடுக்குடன் கம்பீரமாக அமர்ந்தான் வெற்றி. கழுக் என சிரித்து விட்டார் பாபு. வெற்றி அதே தொனியில் அமர்ந்திருந்தான். அது என்னோட பொண்ணும் உங்க தம்பி ரெண்டு பேரும் சிம்பிளா ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டாங்க. வெற்றி அமைதியாக பார்க்க, அதனால ரிசப்ஷன் பண்ண எனக்கு ஒரு ஐடியா இருக்கு. அதே போல இப்போ என்னோட செல்லம் கன்சீவ், அதுக்காகத்தான் இங்க நாங்க வந்தோம். இனி அவ இங்கதான் இருக்க போறா. வெற்றி அந்த இடத்தை விட்டு எழுந்தவன், சாரி டு சே this, எனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. எனக்காக நீங்க வெயிட் பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. உங்க பொண்ணு உங்களோட சம்மந்தி வீடு, நீங்க வரலாம் போகலாம், என்ன வேணாலும் விழா எடுங்க. இந்த வீட்டுல எனக்கு என்ன உரிமை இருக்கோ அது அத்தனையும் உங்க மருமகனுக்கு கூட இருக்கு. என்கிட்ட சொல்ல ஒண்ணும் இல்ல, எனக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல, I don't care என சொல்லிவிட்டு வேஷ்டியை மடித்து கட்டிக்கொண்டு அவனது அரை பக்கம் சென்றவன், மலரு என அழைத்தான் கம்பீர குரலில். சொல்லுங்க என ஓடி வந்தாள் மலர். ஆபீஸில் இருந்து சரவணன் கால் பண்ணா நான் போயிட்டு வந்துடுறேன், நீ பாத்துக்க என சொல்லிவிட்டு யாரையும் கண்டு கொள்ளாமல் சென்று விட்டான் வெற்றி. பல்லவிக்கு கண்ணீர் கொட்டியது. பாபு அவமானத்தில் முகம் கருத்து எழுந்தார். ஸ்ருதி என அழைக்க, போயிட்டு வாங்க டாடி, அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணிட்டு போன் பண்ணுங்க என புன்னகையுடன் கூறினாள். இளமாறன் பதட்டத்துடன் விலவிலத்து போய் நின்றான். கர்னல் என இளமாறன் முன்னால் வர, என் பொண்ணை பத்திரமா பாத்துக்கங்க என்றவர் ஓரடி சென்று, உங்ககிட்ட இப்படி ஒரு மரியாதை கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை என சொல்லிவிட்டு கிளம்பினார்.
அடுத்து என்ன நடக்கும்? வெற்றி நேராக செக்யூரிட்டி ஆபீஸ் சென்றான். இன்று காலையில் இருந்த மனநிலை இப்பொழுது அவனிடம் இல்லை. என்னடா ரெண்டு நாள் பாத்துக்கோன்னு சொல்லிட்டு இப்பவே வந்துட்ட, என்ன விஷயம் என சரவணன் கேட்டுக்கொண்டே அருகில் வந்தான். மாறன் வந்துட்டான்டா என வெற்றி மெதுவான குரலில் கூற, நீ தாண்டா மாறன், நீ யார சொல்ற என சரவணன் திரும்ப கேள்வி கேட்டான். ஒரு பெருமூச்சை விட்டபடி வெற்றி நெற்றியை நீவியபடி, இளமாறன் வந்துட்டான், சரி வந்தா வந்துட்டு போட்டுமே என சரவணன் எதிரில் அமர்ந்தான். வெற்றிக்கு என்ன பேசுவது என தெரியவில்லை. அமைதியாக தலையை பிடித்தபடி அமர்ந்திருந்தான். என்னடா மலரை நினைச்சு கவலைப்படுறியா என சரவணன் கேட்க வெற்றி எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். டேய், இப்படி சோர்ந்து போகாத, முதல்ல இங்க எதுக்கு வந்த? நீ மலர் பக்கத்துல இருக்க வேண்டியது, அவளை விட்டுட்டு வந்துட்ட, போடா எந்திரி, முதல்ல வீட்டுக்கு கிளம்பிப்போ என கூறினான் சரவணன். வெற்றி அமைதியாக இருந்தான் வெகு நேரம். அவனது மூளைக்குள் என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது என தெரியவில்லை. சரவணன் தன் நம்பரை நண்பனை பார்த்து, எதுக்குடா இப்படி இருக்க, என்னாச்சு வெற்றி, சொன்னதானடா தெரியும் என கேட்க, ஒன்னும் இல்ல விடு வெற்றி, சொல்லுடா, நீ கொஞ்சம் கூட சரியில்லை. இல்லடா நான் நல்லாதான் இருக்கேன், நீ போ. வெற்றி, நீ சரியில்லை, அது உன்னோட முகத்தை பார்த்தாலே தெரியுது, என்ன விஷயம்னு சொல்லு. முகத்தை அழுத்தி துடைத்து கொண்டே வெற்றி, எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு, மலர், அது மலருக்கு என்ன பிடிக்குமா? என்னடா லூசுத்தனமா கேக்குற, உனக்கு என்னாச்சு? மலர் விழி உனக்காக பிறந்தவ என சரவணன் கூற வெற்றி தன் நண்பனை பார்த்தான். சரவணன் தீர்க்கமான பார்வையுடன், அவளுக்கு உன்னை பிடிக்காம தான் இன்னைக்கு வந்தாளா? அது அப்படி இல்ல, முத முதல்ல அவ இளமாறனை தானே கட்டிக்க என வெற்றி சொல்ல வர, போதும் நிறுத்து, அது முடிஞ்சு போன கதை, போனது போனதுதான். திரும்ப பொண்ணுங்க மனசு பின்னாடி இருக்க வாழ்க்கைக்கு தாவாது. அதே போல மலர் புருஷன் நீதான், உன்னை விட்டு எதுக்கு அவ வேற ஒருத்தனை நினைக்க போறா? அவளோட மனசுல நீ தான் இருக்க, தேவையில்லாம எதை நினைச்சும் மனசை போட்டு குழப்பிக்க வேணாம். முதல்ல உனக்கு இங்க என்ன வேலை, போ. இப்போ இனி நீ அவ கூட இருக்க வேண்டிய நேரம் என சரவணன் வலுக்கட்டாயமாக வெற்றியை அனுப்பி வைத்தான். வீட்டுக்கு செல்லவே மிகவும் தயக்கமாக இருந்தது. சொல்லப்போனால் பயம். யாரிடமும் இத்தனை மென்மையாக இருந்ததில்லை. அவனது மொத்த மென்மை பக்கமும் மலர் அவள் ஒருத்தியிடம் மட்டுமே காட்டியிருக்கிறான். கிட்டத்தட்ட வெற்றியின் சந்தோஷம் அனைத்தும் மலர்தான். ஆசை வைத்து விட்டான் ஆண்மகன், அவனுக்காக படைக்கப்பட்டவள் அவள் என. பத்து மணி இருக்கும் வீட்டுக்கு வந்து சேர்ந்தான். உள்ளுக்குள்ளே புயலே கிளம்பியது. மலரை நினைத்து வீடு வந்து சேரும் முன்னே சொன்னாலே அவளின் காதலை எல்லாமே நன்றாக போய்க் கொண்டிருந்தது. ஆனால் இப்பொழுது இப்பொழுது மலர் வெற்றியை பிடிக்காமல் நடந்து கொண்டாலோ, முகத்தை ஒரு மாதிரி வைத்திருந்தாலோ அவ்வளவுதான், வெற்றி மொத்தமாக உடைந்து விடுவான். அப்படி கூட சொல்ல முடியாது. அவனது உணர்வுகள் செத்துவிடும். அப்படி ஒரு நிலையில் இருக்கிறான். ஒவ்வொரு நிமிடமும் திக் திக்கென இருந்தது. வாயில் கதவை திறந்து கொண்டு உள்ளே வந்தான் சாந்த முகத்துடன். ஆனால் உள்ளுக்குள் கலவரமாக இருந்தது. மெல்ல அவனது அறையை அரைப்பக்கம் பார்த்தான். வெற்றி வந்துட்டியா, சாப்பாடு எடுத்து வைக்கவா என பல்லவி அக்கறையாக கேட்டாள். அதைவிட அவனது மனநிலை பற்றி மிகவும் கவலையாக இருந்தது அவளுக்கு. வெற்றி என்ற பெயரை கேட்டதும் அரைக்கதவு திறந்தது. மலர்தான் எட்டி பார்த்தாள். இல்லம்மா, எனக்கு வேணாம் என அவன் அறைக்குள் செல்ல யோசித்துக் கொண்டிருந்தான். மலரும் சாப்பாடு வேணான்னு சொல்லிடுச்சு, நீயும் வேணான்னு சொல்ற. சரி, எனக்கும் மனசே சரியில்லை, ரொம்ப பாரமா இருக்கு, எப்படி தூங்க போறனோ என படுக்கை அறை பக்கம் திரும்பியவள் கண்கள் இளமாறன் அறையின் மீது படிந்தது. இது எப்படி போய் முடியும்? பிரச்சனை இல்லாம இந்த ஒரு மாசமும் போகணும்னு வேண்டிக் கொண்டே சென்றார். இன்னும் ஒரு மாசத்தில் லீவ் முடிந்து ஸ்ருதியை அவன் அழைத்து சென்று விடுவான். வெற்றி ஒரு பெருமூச்சை விட்டபடி அறையின் கதவு வரை வந்தான். ஏனோ உள்ளே செல்ல எதுவோ தடுத்தது. தயக்கம் ஒரு பக்கம், ஏமாறக்கூடாது என இன்னொரு பக்கம். மூச்சு முட்டியது. அவனது கால்கள் வந்த வழியே பின்னோக்கி சென்றது, மொட்டை மாடியை நோக்கி. வெற்றி வருவதற்காக காத்திருந்தாள் மலர். அவரோட மனசுல என்ன இருக்கோ என உள்ளுக்குள் கவலையாக இருந்தது. அவன் இன்னும் வரவில்லை என தெரிந்து கொண்டவள் வெளியே வந்தாள். ஹாலின் அறை எரிந்து கொண்டிருந்தது. சமையல் அறையில் யாரும் இல்லை. எங்கே போனார் என வெளியே வந்து பார்த்தாள். புல்லட் நின்று கொண்டிருந்தது. அப்போ மொட்டை மாடி என தோன்ற மெதுவாக மேலே ஏறினாள். வெற்றி ஒரு பக்கமாக நின்று கொண்டிருந்தான். நேராக அருகில் சென்றவள், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்க? நீங்க உள்ள வருவீங்கன்னு காத்துட்டு இருந்தேன், ஆனா நீங்க தான் ஆளையே காணோம் என மலர்விழி மெல்ல கூறினாள். என்ன விஷயம் சொல்லு என மொட்டையாக கேட்டான். எதுக்கு கூப்பிடுவாங்க, தூங்கதான், வாங்க, எனக்கு பசி கூட பயங்கரமா இருக்கு, ஏன் நீ சாப்பிடல என அவள் புறம் திரும்பினான். உங்களுக்காக காத்திருந்தேன், நீங்க வந்ததும் ஒன்னா சாப்பிட நினைச்சேன் என்றாள் மலர்விழி. அப்போ உனக்கு அது அப்போ என வெற்றி தயங்க, என்ன பிரச்சனை உங்களுக்கு என மலர்விழி கேட்டாள். இல்ல அது வந்து உனக்கு மாறன் அது என கம்பீர மனிதனின் உதடுகள் தந்தி அடித்தது. மாறனுக்கு என்ன என மலர்விழி அவனை பார்த்தாள். வெற்றிக்கு வார்த்தைகள் வரவில்லை. இதயம் கனத்து போனது. மாறனுக்கு என்னாச்சு? அத மாறன் தான் சொல்லணும். ம், சொல்லுங்க மாறன் என அவனை பார்த்தாள் மலர்விழி. ஹே, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என்ன நீ நீ வந்து இப்போ யார மாறன்னு சொல்லிட்டு இருக்க என வெற்றி கேட்க, மலர்விழி அவனை பார்த்து, என்னோட வாழ்க்கையில மாறன் ஒருத்தர் தான், என்னோட வெற்றி மாறன் மாமா மட்டும்தான். காலையிலிருந்து ரொமான்டிக் பாயா சுத்திட்டு இருந்தாரு. ஆனா திடீர்னு இப்ப என்னாச்சுன்னு தெரியல. சொன்னா தானே தெரியும் என மலர் கேட்க அடுத்த நொடி ஹ என துள்ளினாள். ஆம், இரும்பு கரங்கள் இரண்டும் அவளை வளைத்து சுருட்டி கொண்டது. அந்த அணைப்பு சொன்னது அவனது தவிப்பை. வெற்றியின் இதய துடிப்பு வேகமாக துடித்துக் கொண்டிருந்தது. மாமா, என்னாச்சு உங்களுக்கு? எனக்கு மூச்சு முட்டுது என மலர் விட்டு விட்டு கூறினாள். மலர், நான் பயந்துட்டேன்டி, எனக்கு இப்போதான் உயிரே வந்திருக்கு என வெற்றி அவளை இறுக்கி அணைத்து கொண்டான். எதுக்கு பயம் என மூச்சை பிடித்து மொத்த பலத்தையும் வைத்து அவனை தள்ளிவிட்டு நெஞ்சை பிடித்து கொண்டு கேட்டாள். அது வேணாம் விடு, நான் சொல்றேன். உங்களுக்கு என்ன பயம்னு எனக்கு தெரியும். என்ன தப்பா நினைச்சிருப்பீங்க அதானே? ஏய் இல்லடி என வெற்றி புரிய வைக்க முயற்சி செய்ய, உங்களை லவ் பண்றேன்னு வெக்கத்தை விட்டு ஒரு பொண்ணு வந்து சொல்லியிருக்கா, அதையும் மீறி உங்களுக்கு பயம் அப்படின்னா என் மேல உங்களுக்கு துளி கூட நம்பிக்கை இல்லைன்னு நல்லா தெரியுது. ரொம்ப நல்லது என அந்த இடத்தை விட்டு மலர்விழி வேகமாக படிக்கட்டின் பக்கம் சென்றாள். மலர், மலர் நில்லுடி என அவளின் பின்னால் சென்றவன் கையை பிடித்து இழுத்து மீண்டும் கட்டிக்கொண்டான். வெற்றி விடுங்க வெற்றி, லீவ் மீ. நோ, உன்னை விடமாட்டேன் என வெற்றி அவளின் கழுத்துக்குழியில் முத்தம் பதித்தான். வெற்றி விடுங்க என ராகமாக கத்தினாள். தெரியாம சொல்லிட்டேன், என்னை விட்டு போகாத. பயம்தான், உண்மையை ஒத்துக்கிறேன், எனக்கு பயம். ஏன்னா நீ தான் என்னோட பலவீனம். உன்னை விட்டு என்னால இருக்க முடியாது. என்னால இருக்க முடியும், என்னை விடுங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா என் மேல உங்களுக்கு சந்தேகம் வரும். காலையில என்ன சொல்லி தாலி கட்டினீங்க? அந்த விஷயத்த பத்தி நினைச்சு நான் பூரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க நீங்க எனக்கு வேணாம் வெற்றி. இல்ல, எனக்கு மலர் வேணும் என ஆவேசமாக அவளின் உதட்டில் முத்தமிட ஆரம்பித்தான். உங்க முத்தம் யாருக்கு வேணும் என பக்கத்தில் வராதீங்க, தள்ளி போங்க என மலர்விழி அவனை விட்டு விலகுவதிலேயே குறியாக இருந்தாள். ஏ, முரண்டு பிடிக்காதடி என உதட்டில் ஒற்றி எடுத்தவன் அவளின் கைகள் இரண்டையும் பின்னால் வளைத்து பிடித்துக்கொண்டு முத்தமிட்டான் மலர்விழிய. விடுங்க என மலர் சொல்ல வார்த்தை முடியும் முன் உதட்டை கவ்விக்கொண்டான். முத்தம் வேகமாக இருந்தது. மலரின் கைகள் இரண்டும் மலர் சொல்ல வார்த்தை முடியும் முன் அவனது ஒரு கையில் சிறைப்பட்டிருக்க முரண்டு பிடித்துக் கொண்டிருந்தவள் மெல்ல மெல்ல அடங்கினாள் முத்தத்தில்.